ஹாய்ங்க எல்லாருக்கும், welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்டஃப்டு காளான் இட்லி. அதாவது நம்ம கல்யாண வீடுகளெல்லாம் வந்துட்டு இப்போது ரொம்ப ட்ரெண்டியாக கொடுத்துட்ருக்காங்க இந்த மாதிரி இட்லிஸ். அவங்க வந்து ஹார்ட் ஷேப்பில் கொடுப்பாங்க. நம்ம வீட்டிலே வந்துட்டு நம்ம இட்லியில் என்ன வந்து ஸ்டஃபிங் பண்ணலாம் அப்படின்றத வந்துட்டு நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எங்கள் பாப்பா எங்கள் ஹஸ்பண்ட்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காளான் ஸ்டஃப்டு இட்லி பண்ணுறதுக்கு காளான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பீஸ் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இருந்தாலும் சரி, நிறையா இருந்தாலும் சரி, உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்தாப்பில் எடுத்துக்கோங்க. அது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க காளானையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம தண்ணி விட தேவையில்லை, காளான்லேயே வந்துட்டு நீர் சத்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த நீர் பிடிச்சி காளான் கொஞ்சம் வெந்துடும். பாருங்கள், உங்களுக்கு நம்ம தண்ணியே விடலை, ஆனால் காளானில் உள்ள தண்ணியே நல்லா வந்து அதில் வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி இப்போ வெந்துட்டுருக்கு. அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சே செய்யுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க, நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. நான் ஃப்ளேவருக்கு கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன், பொடி பொடியாக கட் பண்ணி. அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இது ஆற வச்சிட்டதுக்கப்புறமா இட்லி ஊற்றிடலாம். இட்லி பாத்திரத்தில் இட்லி நல்லா தண்ணி வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு மாவு வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரைக்கரண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனில் வந்து அந்த ஸ்டஃபிங் எடுத்து இட்லி மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம அது மேலேயே மாவு வந்துட்டு ஊற்ற போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்துட்டு செஞ்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதே போல் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஸ்டஃபிங் வைக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு ஸ்டஃபிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப மாவு வந்து நம்ம விட போகிறோம். இப்போது ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறமா காளான் ஸ்டஃபிங் இது எல்லா இடத்துலையும் வச்சுட்டு திரும்பி அது மேலே கொஞ்சமாக நம்ம மாவு விட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா கவர் ஆகிடும், உங்களுக்கு வெளியில் தெரியாது.
இப்போது நம்ம வந்துட்டு மாவு விட்டதுக்கப்புறமா ஸ்டஃபிங் விட்டுட்டோம். ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லாத்துலேயும் வந்து மாவை வந்து விட்டு நல்லா கவர் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து மேலே வந்து மாவு நல்லா விட்டு கவர் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து சட்னி சாம்பார் தேவையில்லைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம வந்துட்டு இந்த இட்லியை வந்துட்டு சாப்பிட்டோன்னாலே உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஃபில்லிங்காக இருக்கும் வயிறு. இதுக்கு வந்து சட்னி சாம்பார் தேவையில்லை. அவ்வளோதான். இது முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி மூடி வச்சிடலாம், வேகட்டும். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ நான் மூடி வச்சிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நான் வந்து இடையில வந்து செக் பண்ணிக்கிறேன் டென் மினிட்ஸ் கழித்து. இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். இட்லி நல்லாவே வெந்து வந்திருக்கு. பாருங்கள், நல்லா பஃபியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதுக்கு வந்து சாம்பார் சட்னி தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இப்போது நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இந்த மாதிரி இட்லிஸ். கல்யாண வீடுகள்லாம் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க. இதே இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். வேறு எது ரெசிபிஸ் ட்ரை பண்ணணுன்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஹேர் க்ரோத்துக்கு ஹேர் ஆயில் ட்ரை பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். வேறு எது ரெசிபிஸ் போடணுன்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.